வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், vino wire crafts. இப்போ வந்து மிச்சமான வயர், இந்த பிட்டு வயர்லாம் இருக்குங்களா, இந்த மாதிரி வயர், இந்த பார்சல் வர டேப் இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் வச்சு நம்ம ஒரு சின்னதாக ஒரு சோப்பு டப்பா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலில் மெஷர்மெண்ட் என்னென்னா இதிலேருந்து இது வரைக்கும் வந்து நம்ம அளந்துக்கலாம், போதும் இந்த அளவு எடுத்தால். இதே மாதிரி 3 வயர் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நம்ம மெஷர் பண்ண பக்கம் நம்மளை பார்த்தோம், இந்த எக்ஸ்ட்ரா இருக்க வயர் வந்து நமக்கு ஆப்போசிட் சைடு இருக்கணும். இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். இப்போது இந்த எல்லோ கலர் வயர் எடுத்திருக்கேன், பிட்டு வயர் தான். இதை வந்து இப்படி கீழேருந்து அடியிலேருந்து மேலே எடுத்து ஒரு ரவுண்டு இந்த மாதிரி சுற்றிக்கணும். சுற்றிட்டு இப்படி பிடிச்சிக்குவோம். பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு வயரையும் சேர்த்து ஒரு ரவுண்டு சுற்றிக்கலாம். சுற்றியாச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு வயருக்கு இடையில கீழே அடியில் வயர் விட்டு இந்த லெஃப்ட்டு ஹோல் இருக்கு இல்லையா, இது வழியாக மேலே எடுத்துக்கலாம். மேலே எடுத்து இந்த ரைட் சைடு அப்படியே வந்து கீழே விட்டு மேலே கொண்டு போயிடலாம். கொண்டு போயிட்டு இப்படி டைட் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு நாட் போட்டாச்சு பார்த்தீங்களா. இப்போ மறுபடியும் இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு ரவுண்டு சுற்றிக்கலாம். செகண்ட் வந்து இது ரெண்டுக்கு இடையில கீழே கொண்டு வந்து இந்த லெஃப்ட்டு வழியாக மேலே எடுத்து ரைட் சைடு கீழேருந்து இப்படி வெளியே கொண்டு வந்துக்கலாம். மொத்தம் 5 நாட் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து 4 டைம் வந்து இப்படியே சுற்றணும். இந்த வயரில் இந்த மாதிரி சுற்றி இப்படியே வளைச்சிக்கலாம். வளைச்சி ஃபஸ்ட் லைன் முடிச்சுட்டு இப்போ செகண்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் என்ன பண்ணலான்னா இந்த ஹோலில் வந்து இப்படி இந்த கேப்பில் விட்டுக்கலாம். விட்டாச்சு. இப்போ ரெண்டுக்கு இடையில விடுறோம். இந்த லெஃப்ட் சைடு கொண்டு போகிறோம். மறுபடியும் ரைட் சைடு கீழே கொண்டு வந்து வெளியில் எடுத்துடலாம். இந்த வயர் இவ்வளோ தான் வந்தது. இதை பின்னி முடிச்சுட்டு இதை வந்து எப்படி சொருகணும்னா இப்படி அடியில் விட்டு நம்ம பின்னிட்டு வந்தோம் இல்லையா, அந்த லைன்லேயே வந்து இந்த சைடில் வந்து இப்படி சொருகி விட்டுறலாம். அவ்வளோதான், நின்றுக்கும். அடுத்து வந்து இந்த க்ரீன் கலர் வயர் ஜாயின் பண்ணுறேன். இந்த வயரும் அதே மாதிரி தான். இப்போ அடியில் அந்த பக்கத்தில் இருக்க இந்த ஹோல் வழியாக அடியில் இப்படி மேலே விட்டு எடுத்துக்கணும். எடுத்து இந்த சைடில் அப்படியே சொருகிக்கலாம்.
சொருகியாச்சு. மறுபடியும் ஒரு நாட், இந்த not join பண்ணுறப்ப வந்து நம்ம மெதுவாக தான், ரொம்ப இழுக்கக்கூடாது, மெதுவாக தான் நாட் போடணும். ஒரு நாட் போட்டாச்சு. இதுக்கடுத்து அப்படியே பக்கத்தில் போட ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு போட்ட ரவுண்டில் 4 ரவுண்டு சுற்றணும் இல்லையா, இந்த இதில் பெரிய கேப்பாக இருக்கும். இதில் அப்படியே வரிசையாக நம்ம கண்டினியூவாக போட்டுக்கலாம். பிறண்டுட்டு வரும், அப்பப்போ சரி பண்ணிக்கணும். 1 2 4 நாட் வரும். இவ்வளோதான். இதே மாதிரி இருக்க வயர்களை வச்சு நம்ம சுற்றி சுற்றி பின்னி கொண்டுட்டு வருவோம். நான் பின்னி முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். நான் மொத்தம் 9 லைன் பின்னியிருக்கேன். போதும், சரியாக இருக்கும். மீதி இருக்க வயர் வந்து சைடில் வந்து சொருகிடலாம். இந்த மாதிரி சைடில் போகிற போக்கில் அப்படியே சொருகி விட்டுறலாம். சொருகியாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இங்கே ரொம்ப வெள்ளையாக தெரியுது இல்லையா, சும்மா ஒரு 2-3 லைனுக்கு வந்து இப்படியே எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா அந்த சுற்று வயரு, இதை வந்து அப்படியே சுற்றி விட்டுறலாம். சுற்றி சொருகிடலாம். இதோட மெஷர்மெண்ட்டு பார்ப்போம். இதோட நீளம் வந்து 11 இருக்குது, அகலம் வந்து 8 இருக்குது. அவ்வளோதான், இதோட பேஸ் முடிஞ்சது. இதுக்கு மேலே எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். இப்போது மேலே ஒரு ரவுண்டு பின்னணும் இல்லையா, இது வந்து 3/4 இன்ச்சு டேப் எடுத்திருக்கேன். இது எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஒரு லைன் பின்னாலே போதும். இதை சுற்றி அளந்து தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கூடை போடும்போது இந்த நல்ல சைடு வந்து வெளியிலையும் இந்த ராங் சைடு வந்து உள்ளேயும் வச்சு பின்னுவோம். இந்த பாக்ஸில் வந்து இந்த நல்ல சைடு வந்து மேலே வர மாதிரி வச்சு பின்னணும். இந்த ராங் சைடு வந்து அடியில் போயிடணும். இந்த இடத்துல எடுத்துக்கலாம். எப்பயும் போல் மேலேருந்து வயரை இப்படி கீழ் வாக்கில் விட்டு இப்படி எடுத்துக்கணும்.
எடுத்துக்கலாம். எடுத்து இப்படி மேலே வச்சுக்கலாம். இந்த கொஞ்சம் வேறு மேலே வச்சு இது ஒரு சுற்று சுற்றி இதுக்கு ரெண்டுக்கு இடையில இப்படி விட்டு லெஃப்ட்டு ஒரு சுற்று சுற்றி மேலே இப்படி எடுத்து டைட் பண்ணிக்கலாம். இது ஒரு லைன் மட்டும் போடுறதுனால ஒரு இந்த கேப்பு வெள்ளையாக தெரியும்ல, அதனால ஒரு டம்மி சுற்றி சுற்றிக்கலாம். சும்மா ஒரு சுற்று அந்த கேப்பை மறைக்கிறதுக்காக சுற்றிட்டு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு மறுபடியும் பக்கத்துக்குள்ள மேலேருந்து கீழே சுற்றி எடுக்கலாம். நீங்கள் மடியில் வச்சு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். என்னால் வீடியோனால் கொஞ்சம் சரியாக வரல. ஒவ்வொரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. ரெண்டாவது சுற்று வந்து இது ரெண்டுக்கு இடையில பின்னாடி கொண்டு வந்து லெஃப்ட் சைடு விட்டு ரைட் சைடு எடுப்போம். அவ்வளோதான். மறுபடியும் ஒரு டம்மி சுற்றி இது மாதிரி சுற்றிக்கலாம். சுற்றிட்டு மறுபடியும் ஒரு நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி ரெட் கலர் ஃபுல்லாக ரெட் கலர் வர மாதிரி ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டேன். லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி கிராஸாக இந்த வயரை வெட்டி இது பக்கத்தில் இருக்க வயரில் வந்து இப்படி லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிவிட்டு இதோட முடிச்சிடலாம். ஒரு லைன் முடிச்சிட்டேன். ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, இந்த வயர் எக்ஸ்ட்ரா ஒரு மேலே வச்சுருந்தோம்ல, அந்த வயரை வந்து இந்த சைடில் சொருகி விட்டுறணும். அவ்வளோதான், ஃபுல்லாக கூட முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். இது பின்ன ஒரு மணி நேரமே அதிகம்தான். அரை மணி ஸ்பீடாக பின்னுறவங்கன்னா அரை மணி நேரத்துலேயே முடிச்சிடலாம். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டியும் இதுக்கு மேலே எப்படி டிசைன் பண்ணி இன்னும் அழகுபடுத்தலாம், பார்டர் டிசைன்லாம் கொடுத்துன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். Thank you.